ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்க போகிறோம். மோர் குழம்புனாலே சில பேருக்கு பிடிக்காது, ஏன்னா சப்புன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி கொஞ்சம் கார தூக்கலாக டேஸ்ட் அதிகமாக சூப்பராக வச்சு காமிக்கிறேன். இதை வந்து இனிமேல் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா, அடிக்கடி வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா உடல் குளிர்ச்சியாக இருக்கும். மோர் நிறைய இருக்கிற சமயத்துலேயும் நம்ம செய்யலாம். இந்த மாதிரி உடல் சூடாக இருக்கிற சமயத்துலேயும் செய்யலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இனிமேல் வெயில் காலம் வர்றதால அடிக்கடி இதை செஞ்சு பாருங்கள். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், ஆப்பத்துக்கு இடியாப்பத்துக்கு நல்லாயிருக்கும். ஆப்பம் செஞ்சுட்டு மேலே ஊற்றிட்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா, ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு நடுவில் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு சட்டியில் போட்டு வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிடுவோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது வேகிறப்பயே ஒரு 4 பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது கூடவே போட்டு விட்ருங்க. இந்த காய்க்கு தேவையான உப்பை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் இப்போ ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, தேங்காய்லாம் அரைச்சி. அப்போ வந்து உப்பு கம்மியாயிடுச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு பூசணிக்காவுக்கு இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் நான். கூடவே கருவேப்பிலை போட்டுருவோம். இது நல்லா வேகட்டும். முதல்ல இது வேகணும். ஸ்டவ்வை ஹையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை வாசனையோடு வேந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் கமகமான்னு. மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. அடுத்தது மோர் குழம்புக்கு தேவையான இந்த அரைப்பு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு அரைச்சி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, தேங்காய் பச்சை மிளகாலாம் அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது உங்கள் விருப்பம் தான். நிறைய போட்டிங்கன்னா நிறைய திக்காயிடும், அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் அதை கணக்கு பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்கன்றதால நான் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு மணி நேரம் ஊறிச்சு. இது இப்போ வந்து என்ன பண்ணணும், இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு மிக்சியில் பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம்.
இது மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஒரு கப் தயிரை மிக்சியில் போட்டு ஒரு லைட்டாக ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா திப்பி திப்பியாக இருக்கும் தயிர், அதனால் கொஞ்சம் அடித்து எடுத்துக்கலாம். ஒரு கப் ஃபுல்லாக தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 200 மில்லி இருக்கும். இதை வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு அடி அடிச்சிட்டிங்கன்னா அந்த திப்பி திப்பியாக இருக்காது, திரி திரியாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கும். இதை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வேகணும், வேகாமல் வந்து அடுத்த ஸ்டெப்பு போகக்கூடாது. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலாவை இதில் போட்டுருவோம். தேங்காய், துவரம்பருப்பு, சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காம்பெல்லாம் எடுத்துடலாம். இலை உதிர்ந்துருச்சு, இனிமேல் அது தேவைப்படாது. அந்த காம்பில் நல்லா வாசம் இருக்கும், அதனால தான் காம்போடு சேர்த்து போடுறது. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம அந்த தேங்காய் மசாலா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அப்போ வந்து உப்பு வந்து கம்மியாக போயிடும். பேஸ்ட்டு போட்ட உடனேவே திக்காயிடும். அதனால் சிம்மில் நல்லா குறைச்சி வச்சுருங்க. உப்பு கொஞ்சம் குறையுது, நான் போட்டுக்கிறேன். அது மாதிரி செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு கொதி வந்த உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த தயிர் இதில் போட்டுடலாம். ரொம்ப புளிக்காமல் போடுங்க. தயிராக இருந்தாலும் மோராக இருந்தாலும் கொஞ்சம் புளிக்காத போடுங்க. ரொம்ப புளிப்பாக இருந்தாக்கா குழம்புல வந்து ஸ்மெல் வந்துடும். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஹையில் வைக்கக்கூடாது, லோலே இருக்கட்டும். அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா திரிஞ்சு போயிடும் தயிர். நல்லா இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எல்லோ கலராக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரட்டும், தாளிச்சிடலாம் நம்ம. ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம தாளிச்சிடலாம். மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் தான் நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நார்மல் எண்ணெய் நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க எண்ணெயை. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும் வாசமாக, அதனால் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வதக்கிக்கலாம் நல்லா. இப்போ வந்து ஃப்ளேம் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு வதக்கிக்கலாம். இந்த கடுகெல்லாம் சேர்க்கும் போது தான் ஃப்ளேம் கம்மி பண்ணணும், ஏன்னாக்கா டக்குன்னு தீஞ்சு போயிடும். காஞ்ச மிளகாய் வேறு சேர்த்துருவோம் இல்லைங்களா, காரல் அடிச்சிடும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து குழம்புல ஊற்றிடலாம். இது அப்படியே மோர் குழம்புல கொட்டிட வேண்டியதுதான். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லாயிருக்கும் இது, கம கமன்னு இருக்கும். மோர் குழம்புக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்களா சில பேர், காரமே இல்லை சப்புன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் இந்த மோர் குழம்பு. சாதத்துக்கு மட்டும் இல்லை, இது வந்து ஆப்பத்துக்கும் இடியாப்பத்துக்கும் கூட நல்லா மேட்சாக இருக்கும். ஸ்டூ மாதிரி இருக்கும், ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.